வணக்கம் தோழர்களே, இன்று உங்கள் மூளை சுத்த சுத்த வைக்கும் சிறந்த தமிழ் விடுகதைகள். பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். கடைசி வரை பார்க்க மறந்து விடாதீர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாய் இல்லாதது பேசும், கண் இல்லாதது பார்க்கும், காதில்லாதது கேட்கும். அது என்ன? இப்படியெல்லாம் இருக்கிறது கனவுதான். பார்க்கக்கூடியது, கொடுக்கக்கூடியது, ஆனால் எடுக்க முடியாது. அது என்ன? அதுதான் ஒரு நல்ல உதாரணம். பழம் இல்லாமல் பழம் போல இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. அது என்ன? சாப்பிட்டா பல்லும் போயிடும். அதுதான் பிளாஸ்டிக் பழம். நான் பிறந்தவுடன் அம்மா அழுவாள். நான் யார்? நான் வந்ததும் எல்லாரும் சத்தமா கத்துவாங்க. அதான் மின்சாரம். என்னை கையில் பிடிக்க முடியாது, ஆனால் ஒவ்வொரு நாளும் கூடவே இருக்கிறேன். நான் யார்? பிடிக்க முடியாத நேரம்தான். வாழ்க்கையில மிக முக்கியமானது இந்த நேரம். தங்கத்திலே கிட்டாது. மழையில் உலர்ந்திருக்கும், வெயிலில் நனைந்திருக்கும். அது என்ன? அதுதான் நம்ம நிழல் பாஸ். ஒத்தடம் இல்லாத துணை. எல்லா இடத்திலும் போகும், ஆனா எப்பவும் நடக்காமல் இருக்கும். அது என்ன? வந்தாலே நடக்கிறது போல தோன்றும், ஆனா நம்ம சாலை ஒருபோதும் நடக்காது. தன்னடியில் தான் செல்லும், ஆனால் ஒருபோதும் நடக்காது. அது என்ன? சுத்திக்கிட்டு தன்னடியில் நம்மை கூட்டிக்கிட்டு போறது, ஆனா சுத்தமா நடக்காது. அதுதான் கடிகாரம். பேசாது, ஆனா எல்லாருக்கும் செய்தி சொல்லும். அது என்ன? பழைய கால வாட்ஸ்அப் இதுதான். தலையிலே இருக்கும், ஆனா மூளை இல்லாதது. அது என்ன?
அது நம்ம தொப்பி தான். மூளையே இல்லாமல் ஸ்டைலிஷாக இருக்குது. வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.